அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போகிற இடம் ராஜபாளையத்தில் உள்ள கலங்காப்பேரி ஊர். அந்த ஊருக்கு அருகாமையில் மெயின் ரோட்டு மேலே அயோத்திராம் நகருங்கிற ஒரு பகுதி இருக்குது. இந்த பகுதி எல்லாமே D T C P approved காலிமனைகள். இதில் தான் ஒரு காலிமனை வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த மெயின் ரோட்டிலேருந்து ஒரு நூறு மீட்டருக்குள்ளேயே இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்கு. இருபத்தஞ்சு அடி ரோட்டு மேலே வடக்க பார்த்த மனையாக இந்த மனை அமைஞ்சிருக்கு. இந்த மனை பார்த்திங்கன்னா நாற்பது அடி அகலம், அறுபது அடி நீளம் கொண்ட மனையாக இருக்குது. இந்த மனையை சுற்றி வீடுகள் இருக்கனால ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸுக்கும் வீடு கட்டுறதுக்கும் ஏற்ற இடமா இந்த இடம் அமைஞ்சிருக்கும். இந்த மனை பார்த்திங்கன்னா செம்மண் பூமியில் இருக்குது. இந்த மனையோட விலை பார்த்திங்கன்னா ஒரு செண்டு ஆறு லட்சத்தி முப்பத்தையாயிரம் ரூபாய், பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது. இந்த இடத்தை பற்றி மேலும் தகவல் அறிய கீழே இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற வீடியோக்களை காண எங்கள் சேனலை லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷனுக்கு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.